யாழ்ப்பாணம் மானிப்பாயை பிறப்பிடமாகவும் பருத்தித்துறையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தையா நல்லசிவம் அவர்கள் 20/3/2025 அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் கந்தையா கனகம்மா தம்பதிகளின் ஏக புதல்வரும் இராஜேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும் ராயினி, பிரதீப்ராஜ், நிஷாந்தினி, கிருஷாந்தினி, காலம் சென்ற தீபமுரளி மற்றும் துஷாந்தன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும் சிவனேசன், சசிகரன், சுகிகரன், சுஜிதா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும் அகல்யா, அபிநயா, தேசிகன், சுரபி, ஆரன், மகிழன், அஞ்சனா, அகரன், ஃபியூலா, சஜித்ராஜ் ஆகியோரது அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.